Doctor Srikumar ஜோதிடம் சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கின்றேன். மே மாத ஆரம்ப நிலையிலே கிரகங்களின் சஞ்சாரங்கள் எப்படி இருக்கிறது என்று நாம் பார்க்கும் பொழுது, மீனத்திலே புதனும் சுக்கிரனும் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். மேஷத்திலே சூரியன் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். ரிஷபத்திலே செவ்வாய் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். மிதுனத்திலே ராகு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். விருச்சகத்திலே குரு வக்கர நிலை அடைந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். தனுசிலே சனி வக்ரம் அடைந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். கூடவே கேது இருக்கின்றார். இதுவே இம்மாதத்தின் தொடக்க கிரக சஞ்சார நிலைகள் ஆகும். மே மாதத்திலே நான்காம் தேதி புதன் மீனத்தில் இருந்து மேஷத்துக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். ஏழாம் தேதி ரிஷபத்திலே சஞ்சரித்து வந்த செவ்வாய் மிதுனத்திற்கு வருகிறார். பதினோராம் தேதி மீனத்திலே சஞ்சாரம் செய்த சுக்கிரன் மேஷத்திற்கு வருகிறார். பதினைஞ்சாம் தேதி மே மாதம் சூரியன் மேஷத்திலே இருந்தவர் ரிஷபத்திலே சஞ்சாரம் செய்கின்ற நிலையை அடைகின்றார். பதினெட்டாம் தேதி புதன் மேஷத்தில் இருந்து ரிஷபத்திலே சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். இதுவே இந்த மாதத்தின் கிரகங்கள் சஞ்சாரம் செய்யும் விதம். மீன ராசியை சார்ந்தவர்களுடைய மே மாத பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? புரட்டாதி நான்கு, உத்தரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு. ஒழுக்கமே உயிரை விட சிறந்தது என்று நினைக்கின்ற மீன ராசிக்காரர்களே, தெய்வ பக்தி தான் பலமானது, விதியின் படிதான் வாழ்க்கை என்று பல மகான்களுடைய வார்த்தைகளை எப்பொழுதும் அடைக்காக்கின்ற சித்தர்களுடைய அருளாசியை எப்பொழுதும் பெறுகின்ற செல்ல குழந்தைகளாக இருக்கின்ற மீனராசிக்காரர்கள், கடன் தொல்லை உள்ள மீனராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் அவருடைய ராசியிலே சுக்கிரன் உச்சம் அடைவது, இந்த பேங்கிங் லோன் என்று சொல்லுகின்றார்களே, வங்கியிலே இருந்து பெறப்படுகின்ற கடன் அல்லது கடனை வாங்கி கடனை அடைத்தல் என்று ஒரு நிகழ்ச்சி இருக்கிறது அல்லவா, இது எல்லாமே இவர்களுக்கு இந்த மாதத்திலே வசப்படும். அதற்கு காரணம் என்னவென்றால், இரண்டாவது இடத்திலே தனம், குடும்பம், வருமானம் என்று சொல்லப்படுகின்ற இடத்திலே ஆறாம் ஆதியாக இருக்கின்ற சூரியன் வலிமையாக இருப்பது. இவர்களுடைய ராசியை குரு ஒன்பதாவது இடத்திலே இருந்து அம்சமாக பார்ப்பது என்பது புத்திசாலிதனத்தை கொடுக்கும், தெய்வ அனுகிரகத்தை கொடுக்கும், பெரியோர்களுடைய அந்த வாழ்த்துக்களை பலிக்கும்படி செய்ய வைக்கும், இவர்களுக்கும் வாக்கு பலிதம் உண்டாகும். இவர்களுக்கு நான்காவது இடத்திலே ராகுவோடு செவ்வாய் சேருகின்ற காலகட்டத்திலே இவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஆரோக்கியத்தின் மீது ஒரு கண் வைக்க வேண்டும். பீரியாடிக்கல் செக்கப், அடிக்கடி மருத்துவ சோதனையை செய்து கொண்டு வேலையிலே இவர்கள் மோகமாக இருந்தால், வேலையை தொடர்ந்து செய்தால் நிச்சயமான வெற்றிகளை இவர்கள் பெறலாம். ஏனென்றால் புதன் நான்காம் தேதிக்கு பிறகு இரண்டாவது ஸ்தானத்திலே வரும் பொழுது வருமான பற்றாக்குறை இவர்களுக்கு மெல்ல மெல்ல இந்த மாதத்திலே கழிந்து கொண்டு வரும். மூன்றாவது இடத்திற்கு மே பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சூரியன் செல்லுவது, அது குருவுடைய பார்வையை பெறுவது என்பது ஏற்கனவே முயற்சித்த, ஏற்கனவே பதிவு செய்த அந்த கடன் வாங்குகின்ற நிகழ்ச்சிகள் அனைத்தும் உரிய நேரத்திலே கிடைத்து இவர்களுக்கு அந்த கடன் அவஸ்தையை போ. மேலும் நல்லதொரு பதிவை இவர்கள் இந்த மாதத்திலே வெற்றிகளை செய்ய வேண்டும். வாகனங்களை வாங்க வேண்டும், அல்லது விற்க வேண்டும், அல்லது மங்களகரமான காரியங்களை நடத்த வேண்டும் என்று நினைத்தால் அதற்கு குரு பார்வை மூன்றாவது இடத்திலே ஒரு பதிவு, பூர்வ புண்ணியம் என்று அழைக்கப்படுகின்ற ஐந்தாவது இடத்திலே ஒரு பதிவு, இவர்களுடைய ராசியின் மீதே ஒரு பதிவு. இது மூன்று பதிவுகளும் இவர்களுக்கு இந்த மே மாதத்திலே மிக மிக முக்கியமான விஷயங்களிலே இவர்களுக்கு இவர்கள் ஆசைகளை அடைகின்ற வகையிலே பூர்த்தி செய்யும். ஆனால் ஒரே ஒரு முறை இந்த மாதத்திலே திருவக்கரை என்று சொல்லப்படுகின்ற வக்கரக்காளியை வியாழன் அன்று சென்று வணங்கும் பொழுது குருவால் ஏற்படுகின்ற வக்கர தொல்லைகள் மறையும். அதுபோல சனி அன்று சென்று வழிபடும் பொழுது சனியால் ஏற்படுகின்ற வக்கர தொல்லைகள் மறையும். இந்த மீன ராசிக்காரர்கள் கடைசி ராசியாக இருந்தாலும் யோக நிலைகள் இந்த மாதத்திலே அவர்களுக்கு மேம்பாடான நிலையிலே இருக்கிறது என்பதை இந்த பதிவு அவர்களுக்கு சாதகமாக இருக்கிறது என்று பார்க்கும் பொழுது சஞ்சாரம் அவர்களுக்கு பத்திலே கேது, பத்திலே சனி என்பதெல்லாம் அலைச்சலை கொடுத்தாலும் அவஸ்தையை கொடுத்தாலும் கால தாமதத்தை கொடுத்தாலும் தகுந்த நேரத்திலே வந்து கிடைக்க பெறுகின்ற உதவிகள் இவர்களை உயர்த்தும், இவர்களை மாற்றும், இவர்களுடைய ஆசையை நிறைவேற்றும் என்பது இந்த மே மாதத்திலே ஒரு உறுதியான நடவடிக்கை ஆகும். மே பதினேழு பதினெட்டு தேதிகளிலே நடக்கின்ற சந்திராஷ்டத்திலே கவனம் செலுத்தி அன்றைய தினங்களிலே சைவ உணவை ஏற்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும், பிறர் விஷயங்களில் தலையிடக்கூடாது, ஈகோவுக்கு இடம் தரக்கூடாது, ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடக்கூடாது, ஷூரிட்டி கேரண்டி கொடுக்கக்கூடாது, கடன் வாங்குதல் கொடுத்தல் போன்ற நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடாது. அன்றைய தினத்திலே பெரிய பத்திரங்களில் கையெழுத்து போடக்கூடாது. பெரிய பயணமாக இருந்தாலும் சரி, சிறிய பயணமாக இருந்தாலும் சரி, கவனத்தை செலுத்தி அன்னையின் ஆசீர்வாதத்தை பெற்று, குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் பெற்று, இஷ்ட தெய்வத்தின் ஆசீர்வாதத்தை பெற்று அந்த கசப்பான சம்பவங்கள், குழப்பங்கள், மனக்கலக்கங்களில் இருந்து விடுதலை பெற வேண்டும். இந்த சந்திராஷ்ட தினங்களை ஞாபகத்தில் வைத்து கொண்டு நீங்கள் நடந்து கொண்டாலே போதும். இந்த மே மாதம் உங்களுக்கு ஒரு ஆக்கபூர்வமான மாதமாக இருந்து பல விதங்களிலே நன்மையை புரிகின்ற மாதமாக இந்த மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு இருக்கும். இதுவரையிலே பொது பலனை நீங்கள் கண்டுகளித்தீர்கள். இதிலே வருகின்ற தினப்பலன், மாத பலன், வருஷ பலன், பெயர்ச்சி பலன், புத்தாண்டு பலன் போன்ற பல பலன்களை பார்த்து அதை உங்கள் உற்றார் உறவினருக்கு ஷேர் செய்து நீங்களும் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அதிலே பிரஸ் செய்து தகுந்த அப்டேட்டுகளை பெற்று முறையாக இந்த சேனலை பார்த்து உங்கள் மகிழ்ச்சியை நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு உங்கள் தனிப்பட்ட கன்சல்டேஷன், அதாவது ஆலோசனை பெற வேண்டும் என்று நினைத்தால் இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு சென்னை அண்ணா நகரிலே இருக்கின்ற என்னை ஒரு முறை எஞ்சோதிட ரீதியாக, ஜோதிட ரீதியாக, வாஸ்து ரீதியாக பல கேள்விகளை கேட்டு நல்லதொரு வழிகாட்டுதலை பெற எல்லா வல்ல முருகப்பெருமானை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினம் உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.